குவைத்தில் உள்ள சுப்ரீம் டிராவல்ஸ் நிறுவனம் என்பது ஒரு வர்த்தக நிறுவனம் என்பதை விட ஒரு சமூக இயக்கமாக அதை மரியாதைக்குரிய சித்திக் அவர்கள் வழிநடத்தி வருகிறார். இன்றைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய அந்த நிறுவனத்திற்கும் அன்புக்குரிய சகோதரர் சித்திக் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் குறிப்பாக தாய் தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, குவைத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான ஆதரவு கரத்தை, அரவணைப்பை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்பவர் நண்பர் சித்திக் அவர்கள். எங்களை போன்றவர்கள் குவைத் நாட்டிற்கு வருகின்ற பொழுது அவருடைய விருந்தோம்பலும் அவருடைய சகோதரத்துவத்து கூடிய ஒரு அன்பும் எங்களை நெகிழ செய்திருக்கிறது. அங்கே களமாடி வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள், குவைத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு உற்ற தோழராக, சகோதரராக, அவருடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்து உதவி புரிந்து வருவதில் சகோதரர் சித்திக் அவர்கள் அனைவருடைய நெஞ்சங்களிலும் நிறைந்திருக்கிறார். இத்தனை சிறப்புகளுடன் கூடிய சித்திக் அவர்கள் தற்பொழுது அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார் என்பது கூடுதல் சிறப்பு. அதற்காகவும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிறுவனம் தொடர்ந்து தழைத்து இருப்பது என்பது சமூகத்திற்கான தேவை, இன்னும் குறிப்பாக தமிழர்களுக்கான தேவை என்பதாக உணர்கிறேன். தோழர் சித்திக் அவர்களுக்கும் அவருடைய சுப்ரீம் டிராவல்ஸ் நிறுவனத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.